எல்லா எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நிஷாந்த் சுப்பிரமணியன். நான் வந்து கேஜிஎஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூரில் படிக்கிறேன். எனக்கு வந்து நான் முதல்வன் திட்டம் வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பல உதவி பண்ணிகிட்டு இருக்கு. பலவேறான கோர்சஸ், அதாவது I O T, data science and big data analysis போல பல கோர்சஸ் பண்ணி எனக்கு வந்து ஸ்கில் அப்ஸ்கில் நல்லா பண்ணேன். அதுக்கப்புறம் நான் முதல்வன்லேயே கொண்டு வந்த job job placement, district level job பிளேஸ்மெண்ட்டில் attend பண்ணி ஒரு த்ரீ ஃபோர் கம்பெனிஸில் பிளேஸ் ஆனேன். மேலும் இந்த ஸ்கவுட் ப்ரோக்ராம்ன்ற இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம் மூலியமாக நான் வந்து துர்ஹம் யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆகி போய் அங்கே நிறையா கற்றுக்கிட்டு இன்டர்நேஷ்னல் ப்ரொஃபசர்ஸ் மற்றும் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸோட பேசி அவங்களோட கனெக்ஷன்ஸ் எடுத்து அங்கே எப்படி படிக்கலாம், அங்கே எப்படி சேரலான்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். மேலும் அங்கே கற்றுக்கிட்ட நாலேஜை வந்து நான் இன்டர்நெட்டில் ஷேர் பண்ணி என்னோடய ப்ரொஃபைல் வந்து நல்லா பில்ட் பண்ணி நான் உலகத்துக்கு வந்து நான் இப்படி ஒருத்தர் இருக்கான், இந்த மாதிரி டெக்னாலஜி நிறைய தெரியும் அப்படின்னு காமிச்சு இன்டர்நேஷ்னல் ரெக்ரூட்டர்ஸோட பார்வைக்கு வந்து நான் வந்திருக்கேன். நாங்கள் இந்த ப்ராசஸ்லாம் போகும்போது இந்த நான் சொன்ன இந்த ஸ்டார்டிங்கில் நான் முதல்வன் அப்புறம் ஸ்கவுட் ப்ரோக்ராம் இருக்க ப்ராசஸில் இருக்க நிறை குறைவுகள், அப்புறம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. நல்லா கொ- குறையெல்லாம் தீர்த்துட்டு மேலும் என்னாவது உதவி பண்ண முடியுமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு.
Okay, thank you. நீங்கள் பேசுங்க.
பேர் யோகேஸ்வரன். நான் வந்து தந்தை பெரியார் அரசு பொறியியல் கல்லூரியில் வந்து third year computer science engineering பண்ணுறேன். நான் வந்து தமிழக முதலமைச்சர் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் மற்றும் வந்து பிரிட்டிஷ் கவுன்சில் இணைந்து நடத்திய ஸ்கவுட் ப்ரோக்ராமில் வந்து செலக்ட் ஆகி டரம் யூனிவர்சிட்டியில் வந்து ஒன் வீக் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் ப்ரிப்பரேஷன் வந்து அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ வந்து அங்கே வந்து நான் வந்து என்ன வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்தேன், இங்கே நம்ம படிக்கிற எஜுகேஷனுக்கும் அங்கே இருக்கிற எஜுகேஷனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் கண்டேன்னா வந்து நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஆஃப் டீச்சிங் வந்து யூஸ் பண்ணுறோம். அதாச்சும் வந்து நிறைய லெக்சர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். பட் அங்கே பார்த்தீங்கன்னா மாடர்ன் அப்ரோச், அதாவது வந்து டீம் பில்டிங், கம்யூனிகேஷன், ப்ரெசன்டேஷன், அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டு அங்கே இருந்துச்சு. பட் ஆனால் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து போகும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் போனோம். பட் ஆனால் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நான் முதல்வன் தான். ஏன்னா நான் முதல்வன் வந்து ஒரு ஹைப்ரிட் கோர்ஸ், அதாச்சும் வந்து தியரட்டிக்கல் கோர்ஸ் ப்ளஸ் வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரெண்டுமே இருந்தனால பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு பிரிட்ஜ் பிரிட்ஜ் மாதிரி வந்து ஒரு ஆக்ட் ஆச்சு. ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து ஈஸியாக வந்து அந்த என்விரான்மெண்ட்டில் வந்து சஸ்டெயின் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதனால் வந்து இப்போ நான் என்ன நினச்சேன்னா வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம எனக்கு அடுத்து வர நான் முதல்வனில் படிக்கிற அனைத்து தமிழக மாணவர்களும் வந்து இதுக்கப்புறம் எந்த யூனிவர்சிட்டி எந்த கண்ட்ரிக்கு போய் படித்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமாகவே இருக்காது. ரொம்ப ஈஸியாக வந்து அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, அந்த என்விரான்மெண்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இது தனிப்பட்ட முறையில் போயிருந்தா வந்து ஒரு ஒருத்தருக்கும் வந்து அக்கமடேஷன், அதுக்கப்புறம் வந்து அங்கே யூனிவர்சிட்டிக்கு செலவு பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ஏர்போர்ட் எல்லாமே சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் ஆயிருக்கும் கண்டிப்பாக. ஸோ பட் ஆனால் எங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசும் வந்து பிரிட்டிஷ் கவுன்சிலும் சேர்ந்து எங்களுக்கு மொத்தமாக வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து எங்களுக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு வந்து அது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா வந்து எங்களை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து அதெல்லாம் வந்து அந்த அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து பியர் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு கனவு தான். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு பெரிய உதவியாக இருந்துச்சு.
ஓகேம்மா.
என்னுடைய பேர் சுஜாதா. நான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்க கடப்பாக்கம் என்ற மீனவ கிராமத்துலேருந்து வரேன். நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க சித்த சிவஞானி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா ஒரு மீனவர், அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண நான் முதல்வன்ற ஸ்கீம் மூலிமா Tamil Nadu skill development corporation and British council சேர்ந்து நடத்தின ஸ்கவுட் என்ற ப்ரோக்ராமுக்கு டாப் டுவெண்ட்டி ஃபைவ்ல செலக்ட் ஆனேன். இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல செலக்ட் ஆனது மூலியமாக எங்களுக்கு யூகேல one week face to face program attend பண்ண சான்ஸ் கிடச்சிச்சு. நாங்கள் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு நாங்கள் கிராஜுவேட்டாக ஆகிட்டோம். மீனவ குடும்பத்திலேருந்து வந்தேன்னா one week face to face London வரலும் போயிருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. கடல் தொழில் மட்டுமே நம்பி வாழ்ந்துட்டு இருக்க எங்கள் ஊருக்கு நான் பெருமை சேர்த்துருக்கேன்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக புதுமை பெண் பற்றி பேசியே ஆகணும். இந்த மாதம் ஆயிரம் ரூபான்றது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. நான் இதை சேர்த்து வச்சு தான் நான் என்னோடய செமஸ்டர் ஃபீஸ் கட்டுவேன், எதனா வாங்கணும், ஜெராக்ஸ் பண்ணணும், என்னோடய ஸ்டடீஸ்க்கு ஏற்ற ஃபீஸ் எல்லாமே கட்டுவேன். ஆனால் இன்னொன்று சொல்லினா, இந்த அவுட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் மட்டும்தான் மேரீடு. நான் எனக்கு செகண்ட் இயர் மேரேஜ் ஆகி நான் கண்டினியூ பண்ணி இதுவரையிலும் இந்த ஸ்டேஜ் வந்திருக்கேன் அப்படின்னும் போது நான் முதல்வன் டீமுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ஃபுல் பண்ணியிருக்கேன். அண்ட் எல்லாருக்கும் ஃபைனலி முதலமைச்சர் சாருக்கும் யூத் அண்ட் வெல்ஃபேர் மினிஸ்டர் சாருக்கும் டிஎன்எஸ்டிசிக்கும் பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கும் ரொம்ப நன்றி.
இல்லை, இப்போ இந்த புதுமைப்பெண் திட்டத்தால் நிறைய பேர் காலேஜுக்கு வர என்கரேஜ் ஆயிருக்கா?
ஆ கண்டிப்பாக ஆயிருக்கு. இப்போ எல்லாருடைய இதுவும் தௌசண்ட்ற போது என்ன எனக்கு தெரியும் என்ன மாதிரி ஃபேமிலி. நான் ரொம்ப மிடில் கிளாஸ். நாங்கள் அந்த ஒரு அப்பா ஒரு நாள் வேலைக்கு போனாங்க அப்படின்ற போது மட்டும்தான் எங்களால் ஒன் டே அப்படி போகுன்ற போது இந்த தௌசண்ட்றது எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ என் நான் என்ன மாதிரி எல்லாருமே இன்னும் வளருவாங்க, நான் இன்னும் படிக்க வருவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஓகே.
ஓகேம்மா, thank you.
Thanks.